<laughs> Kalyana samayal saadham.
Welcome to Kalyana samayal saadham. இன்னைக்கு ஸ்பெஷல் அருமையான shahi paneer. இந்த ரெசிபி சப்பாத்தி, பூரி, பரோட்டா, நான் கூட ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு பேனை சூடு பண்ணி அதில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பிரிஞ்சி இலை, மூணு ஏலக்காய், பட்டை, லவங்கம் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஒரு பெரிய வெங்காயமும் பத்து நிமிஷம் சுடு தண்ணியில் ஊற வச்ச ஏழு எட்டு முந்திரி பருப்பையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க மிக்சியில். அதையும் நாம் இப்போ சேர்த்துக்கலாங்க. இந்த விழுதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கணுங்க. ஓரளவுக்கு பச்சை வாசனை போன பிறகு நாம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இது கூடவே ரெண்டு பெரிய தக்காளியை மிக்சியில் அரைச்சி அந்த விழுதையும் இது கூட சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த வெங்காய விழுது கருகிடாமல் பார்த்துக்கணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சு தாங்க செய்யணும். தக்காளி நல்லா வதங்கின பிறகு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி தூள், ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய் தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. உப்பையும் கொஞ்சம் அளவாக சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கின பிறகு நாம் இப்போது ஒரு டேபிள் ஸ்பூன் கசூரி மேத்தி இலைகளை சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாங்க. இப்போ அடுப்பை சிம்மில் வச்சுட்டு காய்ச்சி ஆறின பால் மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து நல்லா மெதுவாக கிளறி விட்டுக்கலாங்க. பால் சேர்த்ததும் மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே சிம்மில் விட்டுருங்க. இப்போ மூடியை திறந்து நல்லா கிளறி விட்டு ரூம் டெம்பரேச்சரில் இருக்கிற கெட்டி தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுப்பு சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இல்லைன்னா நம்ம சேர்த்த தயிர் வந்து திரிஞ்சு போயிடுங்க. ஒரு தடவை நல்லா கிளறி விட்டு அதே மாதிரி ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. தயிர் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாங்க. இப்போ நாம் மூணு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ் க்ரீமை சேர்த்துக்கலாங்க. அடுப்பு மிதமான தீயில தாங்க இருக்கணும்.
நல்லா கிளறி விட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சுக்கோங்க. ரெண்டு நிமிஷம் கழித்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்பவும் தண்ணீர் சேர்த்துட வேண்டாங்க. மறுபடியும் மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. ஒரு கொதி வந்த பிறகு நாம் இரநூறு கிராம் வெட்டி வச்சிருக்கிற பன்னீரை சேர்த்துக்கலாங்க. மெதுவாக கிளறி விட்டுக்கலாங்க. மறுபடியும் மூடி போட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடலாங்க. இந்த ஸ்டேஜில் நாம் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. அவ்வளவுதாங்க, நம்ம shahi paneer ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க எவ்வளோ அழகாக வந்திருக்கு. ரொம்பவே சுவையாக இருக்குங்க இந்த shahi paneer. இந்த shahi paneer பரோட்டா, நான், சப்பாத்தி, பூரி கூட ரொம்ப சுவையாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஹோட்டல் சுவையில் அசத்தலாக இருக்குங்க இந்த ரெசிபி. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா Kalyana samayal saadham சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இனி இஷ்டம் போல வெட்டு.
உணவிலே உலக ஒற்றுமை கண்டிடு, உழைப்பினால் பதில் உலகுக்கு தந்திடு. வேதாத்ரி மகரிஷி அவர்கள்.